வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன அப்படின்னா, இன்னைக்கு தமிழ் புத்தாண்டா அரசியல் தலைவர்கள் வாழ்த்து வந்து தெரிவிப்பாங்க. அது மாதிரி பாஜகவுடைய உறுப்பினர்கள், பாஜகவுடைய நிர்வாகிகள்லாம் தமிழ் புத்தாண்டு வாழ்த்து தெரிவிக்கும் போது அந்த வாழ்த்து கார்டு இருக்கு பார்த்தீங்களா, அதில் பாஜகவுடைய முக்கியமான தலைவர்களுடைய புகைப்படத்தை போட்டு வாழ்த்து தெரிவிக்கிறது வழக்கம். அந்த வகையில் பாஜகவுடைய தமிழக பாஜகவுடைய இண்டஸ்ட்ரியல் செல்லுடைய வைஸ் பிரசிடென்டாக இருக்கக்கூடிய செல்வகுமார் இருக்கார்ல, அவர் இது மாதிரி வாழ்த்து கார்டை வந்து வெளியிட்டிருக்காரு. அதுதான் பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. அந்த கார்டுல யார் யாருடைய புகைப்படங்கள் தெரியுமா மேலே இருக்கு? பிரதமர் மோடியுடைய புகைப்படம், பாஜகவுடைய தேசிய தலைவர் ஜே பி நட்டாவுடைய புகைப்படம், வானதி சீனிவாசன் அவர்களுடைய புகைப்படம், நயினார் நாகேந்திரன் தமிழக பாஜகவுடைய புதிய தலைவர் நயினார் நாகேந்திரனுடைய புகைப்படம். இந்த நாலு பேருடைய புகைப்படம் மட்டும்தான் இருக்கு. இப்போ ஒட்டுமொத்த தொண்டர்களும் அண்ணாமலையுடைய புகைப்படம் எங்க, வேர் is Annamalai I P S அப்படின்னு ஒட்டுமொத்தமாக கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. சமீபத்தில் பாஜக பார்ட்டி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. இது மாதிரி வாழ்த்து கார்டு, இது மாதிரி கிரீட்டிங்ஸ் எல்லாம் வந்து வெளியிடும்போது, பாஜகவுடைய நிர்வாகிகள் வெளியிடும்போது பிரதமருடைய புகைப்படம் இருக்கணும், பாஜகவுடைய தேசிய தலைவருடைய புகைப்படம் இருக்கணும், மாநில தலைவருடைய புகைப்படம், இது மூணும் கட்டாயமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய தலைமை உத்தரவு பிறப்பிச்சாங்க. சரி, அந்த வகையில பார்த்தா மோடியுடைய புகைப்படம் இருந்திருக்கணும், நட்டாவுடைய புகைப்படம் இருந்திருக்கணும், நயினார் நாகேந்திரனுடைய புகைப்படம் இருந்திருக்கணும். சம்பந்தமே இல்லாம வானதி சீனிவாசன் அவர்களுடைய புகைப்படம் எதுக்காக இங்க வந்துச்சு? அப்ப வானதி சீனிவாசன் அவர்களுடைய புகைப்படத்தை நீங்க போடுறீங்கன்னா ஏன் அண்ணாமலையுடைய புகைப்படத்தை தவிர்த்தீங்க? அண்ணாமலை மாநில தலைவராக இருக்கும்போது அவர் கூடவே நல்லா டிராவல் பண்ணீங்க, வாழ்க கோஷம்லாம் போட்டீங்க. அவர் மாநில தலைவர் அந்த பொறுப்புல இருந்து வெளியே வந்து ரெண்டு நாள் கூட ஆகல, அதுக்குள்ள வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டீங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் அரசியலா அப்படின்னு செல்வகுமார் அவர்களுக்கு நிறைய பாஜக தொண்டர்கள் ஆதங்கத்தோட கேள்விகளை வந்து எழுப்பிட்டு இருக்காங்க. அஸ்வத்தாமனை பாருங்க, அஸ்வத்தாமன் இருக்கார்ல, சிறந்த பேச்சாளர் அஸ்வத்தாமன் தமிழ் புத்தாண்டு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அவர் யார் யாருடைய புகைப்படங்களை பயன்படுத்தியிருக்காரு பாருங்க. பிரதமர் மோடி, அமித்ஷா, ராஜ்நாத் சிங், யோகி ஆதித்யநாத், ஜே பி நட்டா, அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன் இவங்களுடைய புகைப்படம் எல்லாத்தையும் பயன்படுத்தியிருக்காரு. அஸ்வத்தாமனும் மாநில அளவுல பொறுப்புல இருக்கிறவர் தானே, அவர் அண்ணாமலையுடைய படத்தை பயன்படுத்தியிருக்காரு, நீங்க எதுக்காக பயன்படுத்தல அப்படின்னு சொல்லிட்டும் கேள்வி மேல கேள்வியா தொண்டர்கள் கேட்டுக்கிருக்காங்க. ஆக மொத்தம் ஒண்ணுங்க, அண்ணாமலையை யாரு தமிழக பாஜகக்குள்ள நிர்வாகிகள் புறக்கணிக்கிறாங்களோ மக்களால் புறக்கணிக்கப்படுவார்கள் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஆன்டி அண்ணாமலை ஸ்டாண்டை எந்த பாஜகவுடைய தலைவர்கள் தமிழ்நாட்டில் எடுத்தாலும் தமிழக பாஜகவுடைய உண்மையான தொண்டர்களால் அவங்க ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார்கள் அப்படிங்கிறதா கள நிலவரமா இருக்கு. அந்த அளவுக்கு ஒட்டுமொத்த தொண்டர்களையும் அண்ணாமலை பிடிச்சு வச்சிருக்காரு. அதனால தமிழக பாஜகவுடைய ஒட்டுமொத்த தொண்டர்களும் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் யாருக்கு தெரியுமா கொடுப்பாங்க? இருக்கக்கூடிய தலைவர்கள்ல அண்ணாமலைக்கு தான் முதல் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அவர் பொறுப்புல இருந்தாலும் சரி, பொறுப்புல இல்லைனாலும் சரி. ஓகே, அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவருடைய அந்த பதவினால அவருக்கு வந்து மரியாதை கிடையாது, அவர்னால தான் அந்த பதவிக்கே மரியாதை. இதுதான் அண்ணாமலையுடைய விஷயத்தில் நடக்கிறது. அந்த அளவுக்கு தொண்டர்களுடைய ரெஸ்பெக்ட் அண்ணாமலை மேலே இருக்கு. அதனால அண்ணாமலையை யார் புறக்கணிக்க நினைச்சாலும் தொண்டர்களால் மக்களால் அவங்க புறக்கணிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஓகே, இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக மீடியாக்களை பாஜக கேவலமாக கேள்வி கேட்குறாங்க. என்ன கேள்வி கேட்குறாங்க தெரியுமா? நுப்பூர் சர்மா அப்படிங்கிறவங்க பேசின பேச்சுக்கு மூன்று நாட்களாக தமிழகத்தில் மீடியாக்கள் டிபேட் நடத்துனீங்களே, எந்த அளவுக்கு டிபேட் வந்து நடத்துனுச்சு தமிழக மீடியாக்கள்? ஏன் இப்போ தமிழக மீடியாக்கள் பொன்முடி பேசின பேச்சுக்கு ஒரு டிபேட் ஷோ கூட நடத்தலை, ஒரு நாள் கூட ஏன் விவாதம் நடத்தலை? பொன்முடி எவ்வளவு மோசமாக பேசியிருந்தார். சமீபத்தில் ஒரு கவிஞர் சொன்னார், கேவலத்துக்கும் மகா கேவலத்துக்கும் என்ன தெரியுமா வித்தியாசம்? இவர் இப்படி பேசிட்டாரு அப்படின்னு வெளியில சொல்ற மாதிரி பேசுறது கேவலமா, இவர் இவ்வளவு தவறா பேசிட்டாரு அப்படிங்கிறத வெளியில சொல்ற மாதிரி பேசுறது கேவலமா? மகா கேவலம்னா இவர் இவ்வளவு மோசமா பேசிட்டாரு அப்படிங்கிறத அவர் என்ன பேசினாரு அப்படிங்கிறத வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு பேசுறது மகா கேவலமா? பொன்முடி அவர்கள் பேசினதை வெளியில சொல்ல முடியுமா யாருனாலேயாவது? அவ்வளவு மோசமான ஒரு பேச்சு. ஏன் மீடியாக்கள் இப்போ வரைக்கும் ஒரு டிபேட் நடத்தலை அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்ப இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.